மகமாயி
தாயே மகமாயி,
ஆயிரம் கண்ணுடையா
ஆயிரம் கண்ணுடையா ஆதிபரா சக்தி காளியம்மா
ஆதிபரா சக்தி காளியம்மா மாரியம்மா மந்தையம்மா மந்தையம்மா.
மாரியம்மா என்னம்மா அம்மா
அந்த மாரியம்மான்றது உன் பொண்டாட்டி பேரு. பேசாத சாமி.
உன் பேருக்கு கேட்டாங்க பொண்டாட்டி.
தாயே மகமாயி
தாயே மகமாயி,
ஆயிரம் கண்ணுடையா ஆதிபரா சக்தி காளியம்மா.
ஆயிரம் கண்ணுடையா ஆதிபரா சக்தி காளியம்மா.
ஏ சாமி,
அச்சோ போட்டு பீச் பழுப்பாயிடும்.
இங்க என்ன இருக்கு? வாழ்றது அப்படி பாரு. போ. சும்மா அது பாட்டுக்கு இருக்கு குச்சி சும்மா கொஞ்ச நேரம் பொறுத்து. தாயே மகமாயி ஆயிரம் கண்ணுடையா ஆதிபரா சக்தி காளியம்மா என்னை காப்பாத்து, என் பொண்டாட்டியை காப்பாத்து.
தாயே மகமாயி, ஆயிரம் கண்ணுடையா ஆதிபரா சக்தி காளியம்மா, என்னை காப்பாத்து. இரு, நீ உன் பொண்டாட்டியை காப்பாத்த சொல்ற, நான் யார காப்பாத்துனா?
நீ
என் புருஷனை காப்பாத்து.
அடடா அடடா அடடா, எம்பிட்டு ஒரு பாசம், எம்பிட்டு ஒரு நேசம்.
ஆமா தாயே மகமாயி, என் பொண்டாட்டிய காப்பாத்து.
தாயே மகமாயி என் பொண்டாட்டியை காப்பாத்து. ஏழை குழுவாளி வாங்குறா, நீ நிக்கிறது ஊரவே மறைக்கிறா சாமி. செத்த நேரம் உட்காந்து ஏட்டா இந்த பாக்குற கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க சாமி. சாமி இந்த எனக்கா
மகேந்திரா, உட்கார்ந்தான்னு வச்சுக்க எந்திரிக்க முடியாது.
சாப்பிட என் குழந்தைய கூட்டு போவா.
தம்பி, என்னுடைய அனுமதி இல்லாம அந்த பிள்ளை எங்கேயும் வராது. ஏ சாமி, நீ இப்படித்தே சாப்பிட கூப்பிட்டு கூட்டு போவ, அங்கிட்டு போய் லேசா ஒரு மாத்திரை கொடுத்து இதையும் சாப்பிட மாட்டேன், இது எனக்கு தேவை மாப்பிள்ள. இப்படியே கொட்டுக்கார கூட இப்படித்தே சாப்பிட்டு தெரியாது. தாயே மகமாயி என்னை காப்பாத்து, என் பிள்ளைய காப்பாத்து, என் பொண்டாட்டியை காப்பாத்து.
தாயே மகமாயி, என்னை காப்பாத்து, என் பிள்ளையெல்லாம் காப்பாத்து, என் புருஷனை காப்பாத்து.
மாசமா இருக்கிற, மாசமா இருக்கிற என் மாமியார காப்பாத்து.
ஆமாங்க. என்னது
என்ன மாசமா இருக்கிற என் மாமியார காப்பாத்து. இன்னைக்கு விடியறதுக்குள்ள, இன்னைக்கு விடியறதுக்குள்ள எங்க அண்ணன் பொண்டாட்டி எவனாவது கூட்டிட்டு ஓடி போடுற தாயேமா.
விடியறதுக்குள்ள? அச்சோ அத்தா, உங்களுக்கு ரொம்ப வலிக்குதா அத்தா?
அவனுக்கு வலிக்குது, நீ என்ன பண்ற? அப்படியே லேசா.
அத்தா.